அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஏழை சிறுவன் ஒரு காரையே பார்த்துட்ருக்குறான். விலை உயர்ந்த காரு. அந்த காருக்கு சொந்தக்காரன் இளைஞன் வந்து ஹோட்டல்லேருந்து சாப்பிட்டு திரும்ப வராரு. அந்த பையன் தன்னுடைய காரை பார்த்துக்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு, ஏன் இந்த காரையே பார்த்துட்ருக்குற, உனக்கு இந்த மாதிரி கார் வாங்கணும்னு ஆசையா? எனக்கு வந்து இந்த கார் வந்து எங்கள் அண்ணன் வந்து பிறந்த நாளுக்கு பரிசாக கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் சொல்கிறான். அந்த பையன் வியப்பாக அதை கேட்டோன்னே வியப்படைகிறான். உங்கள் அண்ணன் வந்து உங்களுக்கு இது இந்த காரு பரிசாக கொடுத்தாங்களா அப்படின்னு. அப்புறம் இளைஞன் திரும்ப கேட்குறான், ஏன் உனக்கு இந்த மாதிரி ஒரு அண்ணன் கிடைக்கலையேன்னு சொல்லி வருத்தப்படுறியா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த சிறுவன் எவ்வளோ அழகாக பதில் சொல்கிறான் அப்படின்னா, எனக்கு அந்த மாதிரி அண்ணன் வேண்டான், நான் அந்த மாதிரி அண்ணனாக இருக்க ஆசைப்படுகிறேன். எவ்வளோ அழகான ஒரு லட்சியமான வார்த்தைகள். அந்த பையன் உண்மையாலுமே லட்சியவாதி தான், கண்டிப்பாக சாதிப்பான். ஸோ அரசனாக வாழ ஆசைப்படுறத விட ஒரு அரசனை உருவாக்க ஆசைப்படுறாங்க பாரு, அவங்க தாங்க உண்மையான லட்சியவாதி. இப்போ வந்து நிறையா பேர் வந்து சாதிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களாம் தான் வெளியில் தெரிகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி இருப்பாங்க, முகம் தெரியாத, அவங்கள உருவாக்குறதுக்கு முகம் தெரியாதவங்க இருப்பாங்க. அவங்க தான் உண்மையாலுமே லட்சியவாதி. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.